Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். ரெஜினா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, பேசாமல் உன் குழந்தை இல்லை தத்து குடுடி அப்படின்னுட்டு. ஆனால் அஞ்சலி முடியவே முடியாது, அது என்னோட குழந்தை அப்படிங்கிறாங்க. இப்போ பாரு, நீ கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னு பார்க்குறியா? இப்போவே நம்ம மேலே பூமிக்கு சந்தேகம் வந்துருச்சு, முத்தழகுக்கும் சந்தேகம் வந்துருச்சு, அதனால நீ மரியாதையாக கொடுக்குற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. அஞ்சலி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க. கோயில் வாசலில் வச்சுக்கிட்டு குழந்தைய தத்து போடணும், சீல் கீழே போடுமா சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. நான் முடியவே முடியாது, நான் எதுக்கு தத்து கொடுக்கணும், இது என்னோட குழந்தை அப்படின்னு அஞ்சலி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து வர்ற பூமி என்ன பண்ணுறாங்க, பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. அப்படியே அஞ்சலி முகம் அப்படியே குறும்பி கூத்தாடுற அளவுக்கு அடிச்சு விடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீயா கொடுக்குறேன் தத்து கொடுக்குறேன்னு சொல்கிற, அப்புறம் கோயிலுக்கு உன் பேச்சை கேட்டு இங்கே வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு ஏதோ ஒரு டவுட்டு வருது, அங்கே கரெக்டாக குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, எதை வச்சு நீ வந்து குழந்தை காணாம போச்சு நீ சொன்ன அப்படின்னு பூமி கேட்டோன்னே, அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே நீங்கள் அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. இப்போ எனக்கு ஏதோ சந்தேகம் வருது, இந்த குழந்தை கடத்தலுக்கும் நீ இப்போ வளர்னதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, சொல்லு அஞ்சலி சொல்லு, அவங்க நீ தான் ஆள் வச்சு கடத்த சொன்னியா? ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீ தான் கடத்த சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. உடனே அஞ்சலி ஐயோ நான் இல்லை அப்படின்னு சொல்லி பதக்குன்னு முழிச்சு பார்க்குறாங்க. அம்மம்மா நீ சொன்னது மாதிரியே நினச்சி பார்த்தேம்மா, பயங்கரமாக இருக்குமா, அப்போ நான் நீ சொன்ன மாதிரியே தத்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. அடுத்து வந்து குழந்தைய தத்து கொடுக்குறதான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்த பிளான் என்ன போடலாம் அப்படின்னு ரெஜினா நினைக்கிறாங்க. வெளியில் போய் தயா கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. ரெஜினா வெளியில் கால் பண்ணி பேசிட்டு வெளியில் வாடி, எப்படியாவது அந்த குழந்தைய கடத்திருங்கப்பா, என்ன நீ பண்ணுற வேலை, ஒரு வேலையை உருப்படியாக செய்கிறியா அப்படின்னு தயாவை நல்லா டோஸ் கொடுத்துட்டு வர்றாங்க. வர்றவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. பார்த்தா அந்த குழந்தை சேகர் இருக்காங்களே, கொடுத்தானே தத்து பிள்ளை ஆண் குழந்தைய, அவன் நிற்கிறான். அவனை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவன் கண்ணில் மாட்டோம்னா நம்ம செத்தோம் அப்படின்னுட்டு உடனே அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. அஞ்சலி சீக்கிரம் நீ வெளியே வாடி அப்படின்ட்டு. ஏம்மா என்னம்மாச்சு, இங்கே நான் என் குழந்தைய விட்டுட்டு வரமாட்டேன், கிழிச்சா என்னடி உன் குழந்தை குழந்தைங்கிற, இப்போ மட்டும் நீ இருந்தேனாவே அந்த சேகர் வந்துட்டான், நம்மளை கண்டிப்பாக அடையாளம் கண்டுபிடுவான், நம்ம மாட்டிக்குவோம், நம்ம கதை கந்தல்றி அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா நான் அந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் காரில் ஏறிக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைய தத்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தை அங்கே இருக்குது, அப்படியே அது வாட்டுக்கு கிடக்குது. அதை போய் தூக்குறாங்க. அஞ்சலியோட குழந்தைய முத்தழகு என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைய தூக்குறாங்க. ஆண் குழந்தைய. ஆண் குழந்தை பார்த்தீங்கன்னா வீறு வீறுன்னு அழுகுது. ஐயோ சுளுக்கு பிடிச்சிருச்சு போல இருக்கே, என் குழந்தைக்கு உரம் விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே இருக்கவங்க யாராவது உரம் எடுக்க தெரிஞ்சவங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோ பெரிய ஆள் பேச்சியம்மா, அவங்களுக்கு எந்த கை வைத்தியமும் தெரியல போல இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஆண் குழந்தையோட உண்மையான அம்மா தனம் வந்துடுறாங்க. எனக்கு நான் என்னால் சுளுக்கு எடுக்க முடியுங்க, நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் குழந்தைய வாங்கி அப்படியே வாங்கும் போதே அவங்களுக்கா ஒரு தாய்மை உணர்வு வருது. என்னது இந்த குழந்தைய பார்த்தா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அழகாக நீவி விட்டு அந்த குழந்தையோட உரத்தை தடுத்து விட்டுறாங்க.
குழந்தை பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே அழுகை நிப்பாட்டிடுது. குழந்தை அழுகை நிப்பாட்டிடுச்சுன்னு சொல்லி முத்தழகு ஆசையாக வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உச்சி மோகுறாங்க. அப்புறம் நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் வந்து தத்து கொடுக்குற வேலையை ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு குழந்தையும் ஒன்றா போட்டுடுறாங்க. சீக்கிரங்க எங்கள் குழந்தையோட ரெண்டு குழந்தையோட அம்மாக்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா எங்கே தேடியும் அஞ்சலியை காணோம். அஞ்சலி எங்கே அஞ்சலி எங்கன்னு தேடி பார்க்குறாங்க. அஞ்சலியை காணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம தத்து கொடுக்கணுமே அப்படிங்கிறாங்க. அப்புறமா அந்த குழந்தைக்கு இந்த குழந்தைய காப்பாற்றின இந்த அம்மாவே குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைகிட்டே நீ தத்து கொடுமா அப்படிங்கிறாங்க. முத்தழகு என்ன பண்ணுறாங்க, தான் கையில் இருக்க ஆண் குழந்தைய அது உண்மையான அம்மாக்கிட்டே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த முத்தழகோட உண்மையான பெண் குழந்தை இருக்கு இல்லையா, பேச்சியம்மன் குழந்தை, அந்த குழந்தைய எடுத்து நீயே இந்த அம்மாட்ட குடும்பம் அஞ்சலியை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே முத்தழகுக்கிட்ட அந்த பெண் குழந்தை வந்து சேருது. ஆனால் பூமி வந்து வாங்கவே மாட்டேங்கிறாங்க. அவள் பெத்த குழந்தைய நான் தொடவே மாட்டேன் அப்படின்னுட்டு. ஆனால் தெய்வத்தோட சன்னதியில் முடியுமா, அது அவங்களோட குழந்தை தானே. குழந்தை அப்படியே கீழே விழுக போகுது. பூமி போய் டமான்னு தாங்கி பிடிச்சிடுறாங்க. பெத்த தாயின் தகப்பனுமே அந்த குழந்தைய வாங்குறாங்க. இதுதான் தெய்வத்தின் சன்னதின்னு இதோட விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் மணி ஒலிக்குது டான் டாண்டு அப்படியே சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அந்த பேச்சியம்மன் உள்ளே இருந்து சிரிக்கிறது மாதிரியே தெரியுது. இது என்னோட விளையாட்டு தான், இதுக்கு ஒரு கிரகம் இருந்திருக்கு, அதனால தான் சில நாள் அவகிட்ட இருந்துச்சு, பல நாள் இனிமேல் உங்கள் கூட தான் வாழப்போகுதுங்கிற மாதிரி அது நினச்சிட்டு இருக்கு. குழந்தைய தத்து எடுத்தோடனே சந்தோஷம் தாங்கலை முத்தழகுக்கு. அலறி அடித்து ஓடி போனவங்க என்ன பண்ணுறாங்க, அவன் எப்படியும் நமக்கு அந்த யாருமே இப்போ என்னம்மா பண்ணுறதுன்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஏ தத்து கொடுக்க அம்மா நீ இல்லைன்ட்டு எல்லோரும் வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் விடுறி அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த தொந்தரவும் இல்லை அந்த சேகரால் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நிற்கிறான் பட்டார்னு. எப்படி இருக்கும் தூக்கி வாரி போட்டுருது ரெஜினாவுக்கு. என்னம்மா என்னாச்சு, இவன் தாண்டி அந்த குழந்தைய தத்து கொடுத்தவன் இப்போ வித்தவன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சேகர் தானோ எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அதுக்கு காரணம் அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்க்குறாங்க. சேகர் பார்த்துட்டு அடியே இது உன்னோட குழந்தைன்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. அப்புறமா இந்த குழந்தையோட நீ வீட்டுக்கு வாம்மா, இந்த குழந்தைக்கு அழுகை நிப்பாட்டினது தத்து கொடுக்க உதவியாக இருந்தது எல்லாமே நீ தான், இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க ஆள் இல்லைன்னு அங்கே அஞ்சலியும் கொடுக்கவே மாட்டேங்கிறா, நீயே வா அப்படிங்கிறாங்க. அப்படியே சேகரும் வாடி நம்ம போவோம் அப்படின்றாங்க. ஏன்னா தாம்புள்ள தானே அப்படின்னுட்டு போய் ரெஜினாட்ட பணத்தையும் பறிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்ததுனால தான் இங்கே வந்துடுறாங்க. ரெஜினாவுக்கு அள்ளு விடுது. எத்தனை நாளைக்கு தாங்க வில்லர்களே ஜெயிச்சிட்டு இருப்பாங்க, அந்த தெய்வம் சும்மா விடுமா என்ன? இன்னும் அந்த தெய்வத்தோட குழந்தை இவங்களை ஆட்டி படபடைக்க போகுது. அதோடு சேர்ந்து இந்த சேகரும் ரெஜினாவுக்கு அஞ்சலிக்கு ஆப்பு தினம் தினம் வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. பார்க்கலாம், கண்டு ரசிக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் முத்தழகும் பூமியும் அழுதுகிட்டே இருப்பாங்க, கண்ணீர் சிந்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அடுத்து ரெஜினாவுக்கு அஞ்சலிக்கும் ஆப்பு ரெடி ஆகுது. அமுதன்ட்ட என்ன சொல்கிறாங்க பூமி, எப்படியாவது இந்த குழந்தைக்கும் அஞ்சலிக்கும் எனக்கும் டெஸ்ட் எடுக்கணும், அது என்னோட குழந்தையா இல்லைன்னு தெரியணும் அப்படின்னு தனியாகவே முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா கோர்ட்டு மூலமாக போயிட்டு அவன் நிரூபிச்சிட்டானா போச்சு இல்லையா, அப்புறம் எல்லாமே மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிரும்னு பயப்படுறாங்க பூமி. அது வந்து இது வந்து அமுதனோட ஐடியா தான். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.